அதிமுக திரு ரவி குழந்தைவேலிருந்து எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் எப்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்புங்கிறாங்க, அப்படியே பார்க்கணுமா?
இல்லை, அப்படி அவங்க நினைக்கிறாங்கன்னா மக்கள் நிச்சயமாக அதற்கான பாடத்தை 2026 அவங்களுக்கு நிச்சயமாக சொல்லுவாங்க. அதை அவங்க பார்க்க தான் போகிறாங்க. அதாவது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் தான் உங்கள் தொகுதியில் முதல்வர்னு மாற்றப்பட்டது பேர். அது வந்து 4,57,645 மனுக்கள் பெறப்பட்டு 2,29,216 மனுக்கள் வந்து 100 நாட்களில் தீர்வு கண்டுபட்டிருக்கு. இப்போ சகோதரர் கேட்பார், நான் 2021 அதுக்கு அடுத்தது மக்களுடன் முதல்வர் திட்டத்தை சொல்லலாம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு திட்டமாக நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம்
நான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் இல்லை உங்களுடன் ஸ்டாலின் இந்த ஸ்கீம் வந்து இப்போ ஏன் வந்தது, மக்கள் வந்து 4 வருஷம் கடந்ததுக்கப்புறம் மக்கள்கிட்ட இருந்து வெளியே போயிட்டு அப்படின்னு போயிட்டு திரும்பி வந்திருக்கீங்கன்னு அதுதான் வந்து அரசியல்னா என்ன, மக்கள்னா யாருன்னு தெரியாமல் பேசினா இப்படி தான் பேச முடியும்.
ம் ம் 4 வருஷமா செய்யாம இப்ப செய்றீங்கன்னு கேட்குறாங்க.
மக்களுக்கு வந்து சொத்து பிரிச்சிருப்பாங்க, பட்டா மாறுதல் தேவைப்படும். அப்போ அதை நான் 2021 முடிஞ்சிருமா? இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருப்பார், அவருக்கு தனி ரேஷன் கார்டு வேணும், அது 2021 முடிஞ்சிருக்குமா? கொஞ்சம் அதுதான் பிரச்சனையே. அதிமுக இருக்கிற பிரச்சனை என்னன்னா பேசிக் ஸ்ட்ரக்சர் என்ன, மக்களுக்கு தினம் தினம் பிரச்சனைகள் வரும், அப்ப தினம் தினம் தேவைப்படும் அப்படின்றதுக்காக தான் 2021 மனுக்கள் பெறப்பட்டது, 2022 பெறப்பட்டது, 23 பெறப்பட்டது, இப்ப 25 பெறப்படுது.
ம் இல்ல, இப்ப வீடு தேடி போறீங்கல்ல, அப்ப உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, அதனாலதான் வீடு தேடி போறீங்கன்றாங்க.
இல்ல அப்போ இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல அதுதான், அதுக்குதான் நான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் சொல்லிட்டு இப்ப நேரா வந்தேன். இப்ப நான் கேட்கிறேன், மக்களுடன் முதல்வர் திட்டம் 2023 உருவாக்கணும்ல, அந்த 2023 உருவாக்கப்படும் போது 9,05,000 மனுக்கள் பெறப்பட்டு நகர்ப்புறங்கள்ல மட்டும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் 2024 கிராமப்புறங்களில் 2344 முகாம் நடத்தப்பட்டு 12,81,000 மனுக்கள் பெறப்பட்டிருக்கு. இது எல்லாம் 96% மனுக்கள் வந்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
இப்போ இதுல எந்த இடத்துல நாங்க கேப் விட்டோம்னு எங்களுக்கு தெரியல. அப்ப நீங்க மக்கள் இருந்து வெளியில நிக்கிறதுனாலதான் மக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா தோல்வியை பரிசா கொடுக்குறாங்க.
ம் ம் சரி, ஒரு சின்ன சந்தேகம். 2021 இருந்து பேர் மட்டும்தான் மாறுது, மக்களுடைய குறைகளை தீர்க்கிறோம், மனுக்களை பெற்று அவர்களுக்கு விரைந்து தீர்வு காண்றோம்னு சொல்றீங்கல்ல, அப்ப எதுக்கு இதை வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான ஒரு திட்டம், மாபெரும் முன்னெடுப்பு, ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மக்கள் சந்திப்பா இதை நாங்க நடத்துறோம் அப்படின்னு இதை ஏன் பெரிதுபடுத்தி சொல்லணும்? இயல்பா இதை கடந்துட்டு போலாமே, ஏன் இதை பெருசா நீங்க ஒரு ஒரு உருவகப்படுத்துறீங்க?
இல்ல நீங்க மக்களுக்கு எப்படி எடுத்து போய் சேர்ப்பீங்கன்னு கேட்கறேன். இந்த மாதிரி ஒரு முகாம் நடக்குதுன்னா எப்படி சேர்ப்பீங்க?
ம்
எனக்கு அதை முதல்ல சொல்லுங்களேன். இப்ப நீங்க இது பண்ணாம செய்ய முடியுமா? அப்ப அதற்காக தான் அதை வந்து பிரம்மாண்டமா சொல்லப்படுது. நீங்க நினைக்கிற கண்ணோட்டத்தில் அதை பார்த்தா அப்ப நீங்க மக்கள்கிட்ட இருந்து அவுட் ஆஃப்ல நிக்கிறீங்க.
ம் ம்
ஸோ அதனால உங்க மக்கள் தோல்வியை பரிசா கொடுக்குறாங்க. யார் சொல்லணும்னா மக்கள் சொல்லணும். மக்கள் எங்களை ஏத்துக்கிறாங்க.
ம்
உங்களுடன் ஸ்டாலின் சொன்னா என்ன அர்த்தம்? முதலமைச்சரா இருந்தாலும் மக்களோட நாங்க நிக்கிறோம்.
ம்
எதிரில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவரா செயல்படல, மக்களோட நிக்கல.
ம் ம்
அவர் வந்து தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக தேர்தலுக்காக தன்னுடைய ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பிக்கிறதுக்காக, இடி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அமித்ஷா கிட்ட சாஷ்டாங்கமா ஊர்ந்து தவழ்ந்து பதவி பெறத்துக்காக நிற்கிறாருன்னு நாங்கள் சொல்றோம்.
ம் ம் இல்ல, எதுக்குங்க எதுக்குங்க?
இப்போ இல்லை, அவர் சொல்லும் போது நான் எவ்வளோ அமைதியாக இருந்தேன்?
ம்
நான் அமைதியாக தானே இருந்தேன். நான் அமைதியாக தான் இருந்தேன்.
நான் அந்த மாதிரி
ஏன்?
நான் எதையுமே நான் பேசல.
பேசணும்னா ஸ்டாலின் போய் யார் யார்கிட்ட என்னென்ன பண்ணாரு நான் பேசணும்னா பேசவே இல்லையே,
பாத்தீங்களா ரன்னிங் மாதிரி நானே எவ்வளவு அமைதியா இருந்தேன். தம்பி தம்பி நான் அமைதியா இருக்கிறேன்.
சரி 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 சரி.
ரவி குழந்தைகளுக்கு வந்து அமைதியா கேட்க சொல்லுங்கிறேன். இல்ல நான்
இல்ல இல்ல இல்ல, வார்த்தைகளை
கேட்டுட்டு தான்
வார்த்தை தெளிவா சொல்றேன், நான் கண்ணியமா தான் சொல்றேன், நான் தப்பாவே சொல்லல.
கண்ணியமா பயன்படுத்தலாம். இல்ல, கண்ணியமா பயன்படுத்தலாம், வேண்டாம். ம் ம் சரி
நாங்க மக்களோட நிக்கிறோம்னு சொல்றதா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சரி சரி.
வேணும்னா நீங்க நில்லுங்க, நாங்க உங்க கைப்பிடிச்சு இழுத்துமா? அவர் கேட்கிற மாதிரி நான் கேட்கிறேன்.
உங்களுடன் ஸ்டாலின், நீங்க இப்ப 4 வருஷமா யாரு கூட இருந்தீங்கன்னு கேக்குறாங்க, அதுக்கு பதில்.
அதை தானங்க சொல்ற.
ம்
ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு நேரமும் மக்கள் கூட தான் நிக்கிறோம்.
ம்
மழை வந்தா, புயல் வந்தா, வெள்ளம் வந்தா, ராத்திரி 2 மணி ஆனாலும் நாங்க தான் நிக்கிறோம் களத்துல, நீங்க நிக்கலையே.
ம்
அதனால உங்களுக்கு தோல்வியை மக்கள் பைசா தராங்க.
ம்
நீங்க வெற்றி தோல்வி வந்து ஒரு விஷயத்து மக்கள் வந்து, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க.
ம்
நீங்க தமிழ்நாட்டு மக்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்கன்னா தேர்தலில் உங்களுக்கு ரிசல்ட் திரும்பவும் கிடைக்கும்.
ம் ம்
நாங்க சொல்றது மழை, வெள்ளம், புயல் எதுவாக இருந்தாலும், மாநில உரிமை, மொழி உரிமை, இன உரிமை வந்தாலும், சமூக நீதிக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு தேச பாதுகாப்புன்னு பிரச்சனை வந்தாலும், எல்லா இடத்துலையும் உறுதுணையா நிக்கிறது உங்கள் ஸ்டாலின் தான்.
ம்.
அந்த உங்கள் ஸ்டாலின் தான் இங்கேயும் நிக்கிறாரு தவிர வேற ஒன்றும் டிஃபரன்சேஷன் இல்லை.
சரி, ரெண்டே ரெண்டு கேள்விதான் திரு மதிவாணன். இப்ப 30 லட்சம் பேருடைய ஓட்டுக்காகத்தான் மகளிர் உரிமை தொகையில சில விதிகளை தளர்த்தி கொண்டு வர்றாரு திரு ஸ்டாலின் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்றாரு. அப்ப முகாம் போட்டு மக்களை வீடு வீடா சென்று சந்திச்சு, முன்னாடி ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு கட்சி இயக்கம், இப்ப அரசாங்க இயக்கம். ஸோ இந்த மாதிரி விதிகளை தளர்த்தி 30 லட்சம் பெண்களுடைய ஓட்டு போயிரும், இல்ல மக்களுடைய ஓட்டு போயிரும் அப்படின்னு பயந்து போய் திரு ஸ்டாலின் இந்த முன்னெடுப்பை மேற்கொள்கிறார் அப்படிங்கிறது ஒண்ணு. திரு ரவி குழந்தைவேலு கேட்ட மாதிரி பலரும் அதை சொல்றாங்க. ஒரு மூத்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸை 4 பேர் வந்து அரசனுடைய தகவல் தொடர்பாளர்களா, செய்தி தொடர்பாளர்களா ஏன் நியமிக்கணும்? அப்ப இந்த அரசாங்கம் செயல்படலையா? அவங்கள வச்சு இந்த தகவல்களை மக்களுக்கு செய்தி நிறுவனங்கள் மூலமா கொண்டு போய் சேர்க்கணும்னா அப்ப அதுக்கு என்ன அவ்வளோ ஒரு பயம்? அப்ப இதெல்லாம் வந்து நீங்க பயத்தின் வெளிப்பாடு, ஒரு அச்சத்தின் வெளிப்பாடா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. என்ன பதில்?
இல்லை, நீங்கள் அரசாங்கம் வேற, ஐஏஎஸ் வேற நீங்கள் நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ரெண்டும் ஒன்று தான், ஓகேங்களா?
ம்
அதில் தகவல் சொல்றதுக்காக 4 பேர் நியமித்தோம். இதில் என்ன தவறு இருக்கு?
ம்
எங்களுக்கு தவறா தெரியல, உங்களுக்கு தவறா தெரிஞ்சா அதுக்கும் மக்கள் நிச்சயமா பதில் சொல்லுவாங்க.
இல்ல, தவறுன்னு சொல்லல. உங்க அமைச்சர்கள் வேலை பார்க்கறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் துறை இருக்கு, அவங்க சொல்லாம இவங்களை ஏன் சொல்ல வைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு தான் நான் கேக்குறேன்.
இல்லை, இப்போ 35 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். 35 பேர் சொல்றதுக்கு பதிலாக தான் 4 பேர். இப்போ கட்சியில் 2 கோடி பேர் உறுப்பினராக இருக்காங்க. இப்படி எங்கள் கட்சியில் இல்லைன்னா அவர் கட்சியில் அவர் 1.5 கோடி பேர் உறுப்பினர் இருக்காங்கன்னு சொன்னா எதுக்கு 10 பேர் செய்தி தொடர்பாளராக போடுறாங்க? 2 கோடி பேரை வந்து பேச வேண்டியதானே டிவியில் உட்காந்து.
இதெல்லாம் ஒரு கேள்வியாவே எனக்கு தெரியலங்க. இது ஒரு விதண்டாதமான கேள்வியா தான் எனக்கு தோணுது.
ம் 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 ம்
நீங்க யதார்த்தமா பார்த்தா தகவல் சொல்றதுக்கு ஒரு நபர் அவ்வளவுதானே தவிர இதை அதை கடந்து பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது வந்து இந்த 30 லட்சம் வாக்காளர் வர ரெண்டாவது இந்த 30 லட்சம் வாக்காளர் இருக்குன்னா நீங்க இதுக்கு நாங்க வந்து ஒரு சிறப்பு முகாம் போட்டு நடத்தணும்னு அவசியமே இல்லையே.
ம் சரி. இல்லை, நான் இன்னொன்று கேட்டேன். ஆ ஆ ம்
நேரடியா மக்கள்கிட்ட பார்த்துட்டு நேரா போய் நாங்க கொடுத்துட்டு வந்துருவோமே.
இல்லை, விதிகளை தளர்த்துறதே உங்களுக்கு பயம் வந்துருச்சு,
இல்ல இல்ல, நான் திரும்பவும் சொல்றேன்னா விதிகளை தளர்த்தன வேண்டிய அவசியம் வந்து மக்கள்கிட்ட இருந்து வர கோரிக்கையின் அடிப்படையில் தான் தளர்த்தப்படுதே தவிர அது நீங்க எப்படியும் நான் தோக்கிறமா ஜெயிக்கிறமா 2026 பார்க்க தான் போறீங்க.
அது தோத்துருவீங்கன்னு பயம்னு பேசுறாரு எடப்பாடி. ம்
நீங்க எந்த இடத்துல நிக்க போறீங்கன்றது மக்கள் முடிவு பண்ண தான் போறாங்க.
ம்
சார், நீங்க சகோதரர் பேசும்போது சொன்னாரு தொடர்ச்சியா 10 வருஷம் இருந்தாங்கன்ட்டு.
ம்
ஆமா,
10 வருஷம் இருந்தது, அம்மையாருக்காக ஓட்டு போட்டாங்க, எடப்பாடிக்காக ஓட்டு போடல.
ஏங்க 77 87 யார் இருந்தாங்க?
எடப்பாடியை வந்து எடப்பாடிக்கு ஓட்டுன்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு தேர்தல் கூட ஜெயிக்கல.
இல்லை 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 இல்லை, அவர் 11-21 சொல்றாரு.
நான் என்ன சொன்னேன் பாருங்க, 2 முறை இருங்க.
தம்பி அவர் என்ன சொன்னாரு? 77 87 2011 2020 இருங்க வர, அதுதான்
அதுக்கு பதில் என்ன?
ம்
இருங்க வர. இப்ப
2 முறை.
சரி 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 சரி.
2014 யாரு ஓட்டு போட்டாங்க மக்கள்?
ம்
ஏங்க சொல்றது தெளிவா சொல்லுங்க.
2016 யாரு ஓட்டு போட்டாங்க? அம்மையார் தானே ஓட்டு போட்டாங்க.
77 87 10 வருடமா இல்லையா?
ம்
அது கணக்கு என்ன?
இல்ல, நான் அதுதானே நான் சொல்றேன், நான் ஒவ்வொரு தானே சொல்ல முடியும்.
ம் சரி சரி சரி, சொல்லுங்க.
2021 to 2011 to 21 அம்மையாருக்காக ஓட்டு போட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்காக ஓட்டு போடல.
உங்க வாயில ஒத்துக்கங்க, அது மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் உங்க கட்சி எப்படி இருக்குன்னு.
ம்
ஏங்க கட்சி என்னங்க, அதிமுக தானேங்க.
எடப்பாடி பழனிசாமி நீங்க முன்னிறுத்தின எல்லா தேர்தலையும் தோத்துருக்கீங்க.
ஒவ்வொரு காலகட்டத்தில்
ம்
முதலாவது நீங்க உணரணும்.
ஒரு ஒரு தலைவர்கள் வரதான் செய்வாங்க.
பாத்தீங்களா, ரெண்டைங்க மாற்றி கொடுக்குறாரு.
சரி சரி சரி
அடுத்த நாள் தோத்துருவாரு.
கட்சி யாருங்க?
சரி சரி சரி
நான்
அதிமுக தானே.
இருங்க, சரி இருங்க இருங்க இருங்க.
ரெண்டாவது தெளிவா கேட்கிறேன்.
சின்ன என்ன ரெட்டை தானே?
சரி, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
இல்ல உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ், அவர்
என்ன ஒரு புரிதல் இருக்கு
2011 கட்சி நாங்க தெளிவா தான் பேசுறோம், மக்கள்
சரி, ரைட்.
திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்
தெளிவா தான் இருக்காங்க.
சரி
பேசிக்கே தெரியல
என்னைக்கு நீங்க எடப்பாடி பழனிசாமி சொன்னீங்க, அன்னில இருந்து மக்கள் உங்களுக்கு தோல்வி தான் தராங்க.
சரி, இருங்க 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 ரவி, அவர் பேசட்டும். முடியும், சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதனால நீங்க இந்த 30 லட்சம் வாக்காளர்களுக்காக செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, மக்களுக்காக நாங்க செய்யறோம்.
ம்
உங்களுடைய எந்த ஒரு குற்றச்சாட்டுமே மக்கள் கிட்ட இருந்து வர குற்றச்சாட்டு கிடையாது, அரசியல் பொது மேடைக்காக பேசப்படுற குற்றச்சாட்டு.
ம் ம்
அதனால தான் மக்கள் உங்களை புறக்கணிக்கிறாங்க. நீங்க அதை உணரணும்.
ம் சரி சரி, இருங்க, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
மக்கள் குரலா நீங்க பேசுனீங்கன்னா மக்கள் உங்களோட நிற்பாங்க. ஆனா மக்கள் குரலா நாங்க பேசுறதுனால தான் மக்கள் எங்கள் பின்னாடி நிக்கிறாங்க.
ம்
அதை யாரும் மறந்துடவே கூடாது ஒரு நிமிஷம் கூட.
ம் ம்
மிக்ஜாம் புயல் வந்தது 4/5 12ஆம் மாசம் 2023. கூட்டம் நடந்தது 19/5/2023. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை.
சரி, டெல்லியில இருந்தாலும் நான் ப்ரூவ் பண்ணிட்டா என்ன பண்ண போறீங்க?
சம்பந்தமே இல்லாத ஒரு
உங்க
இருங்க.
பொய்ய, இல்ல ஒரு நிமிஷம்,
அரசாங்கத்தை ராஜினாமா பண்ணிடுறீங்களா?
டெல்லி
சம்பந்தமே இல்லாத பொய்ய அக்னீஸ்வரர் சொல்லிட்டாரு.
சார், புயல் அடித்துக் கொண்டு மக்கள் இங்க பிரச்சனை இருக்கும் பொழுது இந்தி கூட்டணியில நீங்க பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெல்லி சென்றதுக்கு
ஒண்ணு, பிஜேபியோட கூட்டணி வச்சா நீங்க பண்ண துரோகத்தை சொல்லதான் செய்வோம். ஒண்ணு,
இல்ல
உண்டான ஆதாரத்தை நாங்கள்
சிஏஏ சட்டத்தில இருந்து
ரவி குழந்தைவேலு கொஞ்சம் அமைதியா இருங்க,
காட்டிவிட்டால் நாளை காலை உங்கள் அரசாங்கத்தை ராஜினாமா பயிர் தயாரா?
தம்பி, அதாவது
கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்களுக்கு தில் இருந்தா சொல்லுங்க,
சரி,
பிஜேபியோட சேர்ந்து நீங்க தமிழ்நாடு பண்ண மக்களுக்கு பண்ண துரோகத்தை சொல்லிதான் ஆகும்.
நாங்க ஆதாரத்தை காமிக்கிறோம்.
சிஏஏ சட்டம், என்ஆர்சி
நீங்க என்ன வேணா பேசுங்க சார்.
இல்ல ரவி குழந்தைவேலு கொஞ்சம் அமைதியா இருங்க.
சட்டம், என்பிஆர் சட்டம், வேளாண் சட்டம், அக்னிபாத் திட்டம், முத்தலாக் சட்டம், எல்லா சட்டமும் உங்களுடைய ஒப்புதல் தான் இந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யப்பட்டது.
என்னங்க இது?
கீழடியை பத்தி பேசுனா வெளிப்படையா பேசணும். 3 காரி மாறி போயிட்டு ஏன் பாத்தீங்கன்னு கேட்டா இங்க இருந்து பிளைட்ல ஏறினீங்கல்ல, அமித்ஷா பார்க்க போறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
சார், கூட்டணி வைக்கிறது
நாங்க சட்டமன்றத்துல சொல்றோம்,
சரி, ரவி
ஒருத்தர் கூட பேரட் பேசுறது இன்னொரு
சட்டமன்றத்துல
குழந்தைவேலு இல்ல
கட்சியோட.
இல்ல இல்ல
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த கேவலமான நிலையை தமிழக
தம்பி தம்பி
இல்லங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டாமா?
இல்ல ரவி குழந்தைவேலு பேசவே விட மாட்டேன். அதாவது தெளிவா சொல்றேன், நீங்க பிஜேபியோட கூட்டணி வைங்க வைக்காம போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது.
உங்க முதலமைச்சர் புலம்புறாரு
ஒண்ணு ஏங்க ஒரு சரிங்க, மக்களுக்கு பண்ண துரோகத்தை நாங்க சொல்ல வேண்டியது எங்க கடமை.
ம்
நீங்க இந்த மக்களுக்கு செய்த துரோகத்தை யாரும் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது.
சரி,
நீங்க உட்பட, கீழடி உட்பட,
சார். அதோட காங்கிரஸுக்கு
இல்ல ரவி இல்ல ரவி
நீங்க உட்பட
சொல்லுங்க.
குழந்தைவேலு கொஞ்சம் அமைதியா இருங்க, அனுமதிக்க முடியாதுங்க, எல்லாரும் பேசணும், அமைதியா இருங்க, போதும்.
டீலிமிடேஷன்
Right
நான் உங்களை குறுக்கிடலாம், முழுசா பேசிட்டீங்க, அமைதியா இருங்க.
right right right
delimitation உட்பட எல்லாத்துக்கும் நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்கன்னு நான் சொல்லணும். கூட்டணியை பத்தி பேசும்போது எங்க கூட கூட்டணி இருக்கிறாங்க, கொள்கை சார்ந்த கூட்டணி. திரும்பவும் சொல்ற, 2017 தேர்தலுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட கூட்டணி. நீங்க சொல்ற மாதிரி தேர்தல் கூட்டணி இல்லை, எங்க கூட்டணி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. அதுக்கப்புறம் தான் 19 தேர்தல் வந்தது, 21 தேர்தல், 24 தேர்தல், இடைப்பட்ட எல்லா தேர்தலையும் ஒன்னா சந்திச்சிருக்கோம். 26 தேர்தலையும் ஒன்னா சந்திப்போம். மக்களுக்காக இருக்கிற கூட்டணிங்க.
சரி,
அண்ணன் கேட்ட எந்த ஒரு கேள்வியாது மக்கள் சார்ந்து தானே கேட்டாரு, அதுக்கு பதில் இருக்கா?
இல்ல இல்ல ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். இல்ல இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இதை பிரிச்சு பாக்குறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் கள நிலவரங்கிறது வேற, சட்டமன்ற தேர்தல் கள நிலவரங்கிறது வேற. பாஜக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யுதுன்னு சொல்லி அதற்கான ஓட்டை வாங்கி அறுவடை பண்ணி 40 எம்பியை வாங்கிட்டீங்க. மறுபடியும் அதே சப்ஜெக்டை இப்ப எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? திமுக 4 வருஷம் என்ன பண்ணுச்சு, நான் வாக்குறுதியை நிறைவேற்றுதா இல்லையா, அதை பத்தி பேசுங்க அப்படிங்கறத அவங்க கேட்கிற
correct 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 correct.
இல்ல இல்ல
பாயிண்ட். அதுக்கு மட்டும்
அதை பேசவே மாட்டார், இருந்தா தானே பேசுவாரு.
தம்பி, இல்ல கேள்வி எனக்கு புரியுது, பதில் சொல்றேன்.
ரைட் சொல்லுங்க.
2014ல இருந்து மோடி இது வரைக்கும் ஆட்சியில் இருக்காப்ல. நீங்க 2014 துரோகம் பண்ண ஆரம்பிச்சு 2025 வரைக்கும் துரோகம் மட்டும் தானே பிஜேபி பண்ணுது. அதை சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
கரெக்டுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு சொல்லிடுறேன்.
சரி, நீங்க நான் தப்புன்னு சொல்லல. ம்
ஏன் இதை பிரிச்சு பார்க்க முடியாதுன்னா, இங்க நிதி சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ம் ம்
அதை வந்து ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசு எடுத்துக்கிச்சா இல்லையா? அதை கேட்கும் போது சார்ந்து இருக்குதா இல்லையா? இந்த பிரச்சனை எப்படி தனி பிரச்சனையா பேசுவீங்க? இது தனி பிரச்சனை, தனி பிரச்சனை எப்படி சொல்லுவீங்க? தனி பிரச்சனை கிடையாது.
இல்ல உங்க சாதனையை சொல்லி கேட்க மாட்டேங்கிறீங்கன்றாங்க.
நான் சொல்றேன், விடியல் பயண திட்டத்திலிருந்து, இல்லம் தேடி கல்வியிலிருந்து, மக்களை தேடி மருத்துவத்திலிருந்து, இன்னுயிர் காப்போம் திட்டத்திலிருந்து, காலேஜ் எல்லா திட்டம் மக்கள்கிட்ட நேரடியா இருக்குங்க. அதனால மக்கள் வெற்றியை கொடுக்குறாங்க பரிசா. இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்க வெற்றிக்கு அடையாளமா இருக்குது, தொடர் வெற்றி அடையாளமா இருக்கு, அதுக்கு சாதனையும் காரணமா இருக்கு. நீங்க பண்ற துரோகமும் நாங்க சொல்ல வேண்டியது எங்க கடமைன்ற.
ரைட்
அது சொல்லவே கூடாதுன்னா அதை எப்படி மக்கள் முடிவு பண்ணுவாங்க? மக்கள் கிட்ட நாங்க செஞ்ச நல்லதும் சொல்லணும், நீங்க செஞ்ச கெட்டதும் சொல்லணும்.
ரைட் ரைட்.
அந்த மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். நான் திரும்ப சொல்றேன், 2026 நாங்க திரும்ப ஆட்சிக்கு வருவோம்.
ம்.
நீங்க வேடிக்கை பார்க்க தான் போறீங்க.